அன்புள்ள உங்கள் அக்னி மோட்டார் டுடே டிவி அன்புமிக்க பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை முக்கிய செய்தியாக வெளியிடுகிறோம். வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் 40% மட்டுமே இன்றைக்கி வேலை நடக்குது. பொதுமக்கள் காரை புதிதாக வாங்கிட்டு வந்தால் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, புதிதாக லைசன்ஸ் எடுக்க வர்றவங்க லைசன்ஸ் எடுக்க முடியல, எஃப்சி பண்ண முடியல. பல வேலைகள் பொதுமக்கள் அலுவலகத்துக்கு போகும்போது அதிகாரிகள் இருக்கிறதில்ல. ராத்திரி 8 மணி வரைக்குமே அந்த அலுவலகத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. பொதுமக்கள் அவ்வளோ சிரமப்படுறாங்க. இதை ஆணையரும் அமைச்சரும் தான் கவனிக்கணும். இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். பல அதிகாரிகள் இன்றைக்கி வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருக்காங்க. பல அதிகாரிகள் ஓய்வு பெற நேரத்தில் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அங்கே, அதாவது ஆர்டிஓவாக வேலை பார்க்குறவங்க ஏதோ ஒரு செயலாக்க பிரிவு அங்கே இங்கேன்னு சொல்லி தூக்கி மாற்றி அடிச்சிடுறாங்க. 2 மாதம் 3 மாதம் இருக்கிற அதிகாரிகள் அந்த மாதிரி பழி வாங்குற மாதிரி தெரியுது. இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு நம்ம பேச வேண்டியிருக்கு. தமிழகத்தில் அரசுக்கு போக்குவரத்து துறையின் மூலமாக மாதத்திற்கு 1 கோடி ரூபாய் வரக்கூடிய ஒரு செய்தி தான் நம்ம சொல்கிறோம். குறிப்பாக கரூர்லேருந்து எம்சாண்டு ஜல்லிகள் கரூரில் தொடங்கி கரூர், தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் வழியாக எல்லா ஊர்லேயும் இந்த எம்சாண்டு மண்ணை மக்களுக்காக வீடு கட்டுறதுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் பெரம்பலூர், அரியலூர் இதிலேருந்து அதிகமான டிப்பர்கள் அந்த பகுதியில் மலையை உடச்சி அங்கேருந்து கல்லை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. எல்லாமே ஓவர்லோடு தான். இப்போ நம்ம ஒவ்வொரு லாரியும் ஓவர்லோடு வந்து குறைஞ்சபட்சம் 5 டன்லேருந்து 7 டன் வரைக்கும் இருக்குது எல்லா டிப்பரில். கரூர்லேருந்து போகிற லாரிகள் பார்த்தீங்கன்னா இரவில் ராத்திரி 10 மணிக்கு மேலே மாயனூர் டோலை தாண்டி தான் போயிட்டுருக்கு. 500 லாரி 600 லாரி போகுது. அரசு அதிகாரிகள் ஆர்டிஓவும் எம் இன்ஸ்பெக்டரும் இதை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. ஒவ்வொரு அதிகாரியும் இந்த வாகனத்தை தணிக்கை செய்து முறையாக ஃபைனை போட்டாங்கன்னா மாதத்திற்கு 1 கோடி ரூபாய் வருமானம் வரும். ஆனால் அதை செய்கிறதே கிடையாது. கரூரில் தான் தொடங்குது. கரூர் ஆர்டிஓ தான் என்ன பண்ணுறாருன்னே தெரியல. மாயனூரில் அவர் உக்காந்தாருன்னா ஒரு நாளைக்கு 15 லாரி பிடிக்கலாம். சில அதிகாரிகள் நியாயமாக வேலை செய்கிறாங்க, செக்குடு ரிப்போர்ட்டு கொடுக்குறாங்க. ஆனால் சில அதிகாரிகள் இதை கண்டுக்கிறதே கிடையாது. பெரம்பலூர், அரியலூர்லாம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய லாரி போயிட்டுருக்கு. இதை ஆணையர் கவனத்தில் எடுத்து ஆணையர் வந்து இதுக்கான முயற்சி எடுக்கணும். மாதத்திற்கு 1 கோடி ரூபாய் வருமானத்தை அரசுக்கு ஈட்டு தர முடியும். இது ஆணையர் புதுசாக ஒரு அறிக்கை கொடுத்தாரு வந்த உடனே, ரெவன்யூ அதிகமாக பண்ணுனாரு, செக்குடு ரிப்போர்ட்டு அதிகமாக கொடுக்கணுன்னாரு. பல அதிகாரிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எம்இ இன்ஸ்பெக்டர்லாம் 100, 80, 110 அப்படின்னு சொல்லி இரவு நேரங்களில் போய் வாகன தணிக்கை பண்ணுறாங்க. அதே போல் ஆர்டிஓவும் பண்ணுறாங்க. சில ஆர்டிஓக்கள் அவங்க லிமிட்டுக்கு போயிடுறாங்க, அதுக்கு மேலே போகிறதில்ல. இந்த பொதுமக்கள் பணிகளும் தோய்வடையுது, அரசுக்கு வருமானத்தையும் அதிகாரிகளால் இழப்பு ஏற்படுது. இது ரெண்டையும் ஆணையர் பார்க்கணும், அமைச்சர் பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆம்னி பஸ்ஸு பல வண்டிகள் ஆவணம் இல்லாமையே போயிட்டுருக்கு. இப்போ ஒசூரில் பார்த்தீங்கன்னா 13 வண்டி சந்திரசேகர் போக்குவரத்து துணை ஆணையர் பிடிச்சிருக்காரு. அவர் ஒரு டீமாக போயிருக்காரு. பிரபாகரன் ஆர்டிஓ, மணிமாறன் எம்பி இன்ஸ்பெக்டரு, இந்த மாதிரி நிறையா பேர், வேலு, சிங்காரவேலு, இது போன்ற ஒரு டீமாக போய் ஒரு 13 பஸ்ஸை நிறுத்தியிருக்காங்க. ஆவணம் இல்லாமல் பிடிச்சிருக்காங்க, இப்போ நிறுத்தியிருக்காங்க. அதுக்கு உண்டான ஃபைனை போடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இதே தான் நடந்துகிட்ருக்கு. ஆம்னி பஸ்ஸை எல்லோரும் தரவாக செக் பண்ணால் இதில் மாதத்திற்கு குறைஞ்சபட்சம் 1 கோடி ரூபாய் வரும். யாருமே பர்மிட்டே வச்சுக்கிறதில்ல, ஆவணமே வச்சுக்கிறதில்ல, அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதே அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி இருக்கிற அதிகாரிகளை ஒரு டீமாக போட்டு வேலை செஞ்சாங்கன்னா ஆணையர் கண்டிப்பாக ரெவன்யூ வரும். தொடர்ந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, பொதுமக்களை பாதிக்கின்ற வட்டார போக்குவரத்து அலுவலக அதிகாரிகள்லாம் நியாயமாக வேலை செய்யணும், அந்த இடத்துல இருக்கணும். உடனே கலெக்டர் கூப்பிட்றாருன்னா உடனே ஓடி போயிடுறீங்க. காலையில் வர்றவங்க ராத்திரி வரைக்கும் பொதுமக்கள் பாதிப்பு ஏற்படுது. இந்த அதிகாரிகள்லாம் வரலைன்னா வரலன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு அலுவலகத்துலேயும் 3 நாள் தான் வேலையே நடக்குது, அல்லது 2 நாள் வேலை நடக்குது. பல நாள் பல அரசு அதிகாரிகள் வராமல் அந்த அலுவலகமே அப்படியே வெறிச்சோடி கிடக்கு. ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலகம்னா ஒரு கலை இல்லை, அதில் 4-5 பேர் உட்காந்துட்டு தான் வேலை பார்க்குறாங்களே தவிர எம்பி இன்ஸ்பெக்டரே கிடையாது. நிறைய இடத்துல எம்பி இன்ஸ்பெக்டர் கிடையாது. எம் இன்ஸ்பெக்டரு எல்லா இடத்துலையும் கரெக்டாக வேலை பார்த்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். எம் இன்ஸ்பெக்டர் இல்லாதனால ஆர்டிஓ வேலை பார்க்குறாங்க. ஆர்டிஓ கிரவுண்ட் ஒர்க்கும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். சில அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறதுக்காகவே 2 வேலை பார்க்குறேன், 3 வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஏதோ மக்கள் காசை பிடுங்கிறதுக்காகவே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் தவிர்த்தரணும். நீங்கள் காசு யார் வாங்குறீங்க, எங்கே கொண்டு போகிறீங்க, என்ன பண்ணுறங்கிறத எல்லாமே இந்த மோட்டார் டுடே இதழுக்கு தெரியும். ஆனால் நம்ம என்ன இதன் மூலியமாக சொல்கிறோம்னா, ஒவ்வொரு அதிகாரிகளும் நீங்கள் எப்படி 3 ஆஃபீஸு பார்க்குறீங்கன்றது தான் புரியல. 2 ஆஃபீஸு 3 ஆஃபீஸு ஒவ்வொரு அலுவலகத்துலேயும் போராட்டம் மக்கள் நடத்துகிறாங்க. அலுவலகத்துக்கு அதிகாரியே வர்றதில்லை, இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு எப்படியாவது வந்து அதிகாரிகள் தொடர்ந்து இங்கே வேலைக்கு போடுங்க அப்படிங்கிறாங்க. சமீபத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மணப்பாறையிலெல்லாம் போராட்டமே நடத்துனாங்க. எல்லா இடத்துலையும் மாற்றிட்டீங்க. ஒவ்வொரு அலுவலகத்துலேயும் பணி செய்யக்கூடிய அதிகாரிகள் கிடையாது.
எம்இ இன்ஸ்பெக்டரில் உடனடியாக நியமிக்கணும். இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற அதிகாரிகள் பூரா வேலைக்கு எடுக்கணும். அவங்கெல்லாம் சம்பளம் வாங்குறாங்களா இல்லையான்னு தெரில, வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. எம்இ இன்ஸ்பெக்டர், ஆர்டிஓ, பிஏக்கெல்லாம் தொடர்ந்து இந்த ஆணையரும் அமைச்சரும் பொதுமக்கள் பாதிக்காத அளவுக்கு இந்த போக்குவரத்துறையை நடத்தணும். போக்குவரத்துறையில் இருக்கிற ஊழல்களை களைஞ்சு எடுக்கணும். அதே போல் கரூர்லேருந்து போகக்கூடிய அனைத்து வாகனங்களையும் இரவில் லாரிகளை செக் பண்ணால் மாதத்திற்கு 1 கோடி ரூபாய் வருமானம் வரும். அரியலூர், பெரம்பலூர் இந்த பகுதியிலேருந்து லாரி போகுது. பெரம்பலூர்லலாம் ஆர்டிஓ என்ன பண்ணுறாருன்னே தெரில. அதே மாதிரி இப்போ அரியலூர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. அங்கே ஆர்டிஓவே இல்லை. பெரம்பலூரில் ஆர்டிஓ இருக்கிறாரு, எம் இன்ஸ்பெக்டர் கிடையாது, ஒரு அதிகாரி தான். இதனால் அவங்களால திக்குமுக்காட்டி இருக்காங்க, எப்பரா அதெல்லாம் போய் நம்ம வாகன தணிக்கை பண்ணுறது என்ன பண்ணுறதுன்ட்டு. அதே போல் எம்இ இன்ஸ்பெக்டர் பகுதி அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களாகட்டும் அல்லது வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் எம்இ இன்ஸ்பெக்டர் வேலை பார்க்குறவங்களாம் ஆண் பெண் அதிகாரிகளை நான் தொடர்ந்து இதை இந்த காணொலியில் தொடர்ந்து நான் பேசிகிட்டே வரேன். பாதுகாப்பு கிடையாது, டிரைவர் கிடையாது, ஓயா கிடையாது. இவங்களுக்கெல்லாம் ஒரு அரசு அதிகாரிகளை கொடுத்து வாகன தணிக்கை செய்ய சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை எல்லாம் பூரா ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் பாதி பேர் பண்ணிட்டு வராங்க. ரோட்லேயே உட்காந்துட்டு குடிக்கிறாங்க, டிரைவிங் ரோட்லேயே பண்ணிகிட்டு இருக்காங்க, குடிச்சுக்கிட்டே பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் நான் ஆணையரை பார்த்து சந்திக்கிற போது 3 முக்கியமான தகவல்களை ஆணையர்கிட்ட சொன்னேன். அதையும் நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஆணையர்கிட்ட ஒன்று, அரசு அலுவலகத்தில் சில அலுவலகங்களில் வாட்ச்மேனே கிடையாது. அங்கே நிறுத்தி வைக்கின்ற வாகனங்கள், பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் திருட்டு போகின்றது. அதில் இருக்கிற ஜாமானம்லாம் திருடிட்டு போயிடுறாங்க. அதில் குடியாரங்க தான் அதிகமாக வந்து அதை ஜாமானத்தெல்லாம் கலட்டி கொண்டு போய் ஸ்கிராப்பில் போட்டுடுறாங்க. குறிப்பாக நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுங்கள். அங்கே வாகனம் எப்படி நிற்கிது, பக்கத்துலேயே பிராந்தி கடை, அந்த கடையில் போய் குடிக்கிறதுக்காகவே அவன் ஏதாவது ஒன்று உருவிட்டு போய் ஸ்கிராப்பில் போட்டு 5 10 வாங்கி அதை சாராயத்துக்காக பயன்படுத்துகிறான். அங்கே வாட்ச்மேன் இருந்தாலும் கூட அங்கே ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதற்கு பிறகு வாகனத்தை பறிமுதல் செய்யப்பட்ட வாகனம் இத்து போயிருக்கு, அதை ஏல விடுங்கன்னு சொன்னேன். கடைசியாக சொன்னது, கரூர்லேருந்து அதிக வாகனங்கள் ஜல்லி ஏற்றிட்டு போகுது. இந்த ஃபைன் அமௌண்ட்டை நம்ம இரவில் தணிக்கை பண்ணி ஃபைனை போட்டோம்னா மாதத்திற்கு 1 கோடி ரூபாய் வருமானம் வரும், நம்ம ரெவன்யூ அதிகமாக பண்ணலாம் சார் அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த கரூர்லேருந்து போகிற லாரிகளை தணிக்கை பண்ணணும். ஓவர்லோடு தான் அதிகமாக போயிட்டுருக்கு. கரூர் ஆர்டிஓ வேலையை பார்க்குறதாரா என்னன்னு தெரியல. அதே போல் இந்த நான் சொல்லக்கூடிய பல அலுவலகங்களில் கை கட்டப்பட்டு இருக்கிறது. லாரி முதலாளிகள் ஓவர்லோடு ஏற்றிட்டு போய் இந்த மாதிரி தணிக்கை பண்ணி ஏதாவது ஃபைனை போட்டாங்கன்னா அவங்க சங்கத்தின் மூலிமா டிசிகிட்டே போய் பேசக்கூடிய அளவுக்கு, அமைச்சர்கிட்ட போய் பேசக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனால பயந்துக்கிட்டு இவங்க எதுவுமே செக்குடு ரிப்போர்ட்டே போடுறதில்ல, ஃபைனை போடுறதில்ல. இந்த நிலைகள் மாறணும். அன்பு கூர்ந்த பொதுமக்கள் அனைவரும் இந்த தகவலை பார்க்கின்ற நண்பர்கள், தோழர்கள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் அனைவரும் இந்த உங்கள் எளிய நண்பருக்கு வியூஸ் போடுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். இதை ஆணையருக்கு அனுப்புங்க. ஆணையருக்கு இதை கவனத்துக்கு கொண்டு போகட்டும். ஆணையர் ஒரு நல்ல நடவடிக்கை எடுப்பார்னு நான் நம்புகிறேன். மேற்கொண்டு அடுத்த பதிவில் பல தகவல்களை சொல்ல இருக்கிறேன். நன்றி. உங்கள் அக்னி கிருஷ்ணமூர்த்தி.